உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நாம் பார்க்கக்கூடியது சனி வக்ர பெயர்ச்சி. 12 ராசிகளுக்கு எப்படி இருக்கும், இனி வரக்கூடிய காலகட்டங்களில் என்னென்ன மாற்றங்கள்லாம் நமக்கு வரும், நம்ம எப்படி இருக்கணும். சனி வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு ஒரு தடுமாற்றம், சில பயங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் கிடையாது. சனி வந்து பார்த்திங்கன்னா நேர்மையாக இருக்கக்கூடியவர். சனி கொடுக்க யாருக்கு எடுக்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஒரு தர்ம நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சனி பகவான். அந்த ஒரு ரெண்டரை வருஷம் ஒரு ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு வர்றது, ஏழரை சனி, அஷ்டம சனி, நம்ம எல்லாமே சொல்கிறோம். நம்ம பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தில் சனி எந்த இடத்துல ஸ்தானத்தில் இருக்குது, நீச்சமாக இருக்கா, உச்சமாக இருக்கா, எப்படி இருக்கார், என்னென்ன மாதிரியான சூழ்நிலையில் நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு தான் பலன்கள். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லும்போது ஜூலை மாதம் 13ஆம் தேதி காலை சனி பகவான் வக்கர சஞ்சாரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7:24 மணிக்கு வக்கர சஞ்சாரம்னு சொல்லுவாங்க. நவம்பர் மாதம் 28ஆம் தேதி வரையில் அநேகமாக இது இருக்குது. 7:26 மணி அளவில் காலையில் அந்த இது வரைக்கும் இருக்கும். அதுக்காக தான் என்ன சொல்கிறாங்கன்னா 138 நாள் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அதுக்கு 138 நாள் சனி வக்கர கதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே இந்த மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள், என்ன பரிகாரம் செய்து கொள்ள வேண்டும், எந்த மாதிரி சனி பகவானை நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த சனி பகவானை நாம் வழிபாட வேண்டும், எந்த ஒரு விஷயத்தினால நம்ம சனி பகவான்கிட்ட நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு சீக்கிரமாக நமக்கு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம முழுமையாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்படி இருக்கையிலே இந்த மேஷ ராசி அப்படின்னு சொல்லும்போது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் இந்த ராசி பலன்கள் சொல்லிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால், அந்த ராசி பலன்கள் சொல்லும் பொழுது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் சொல்ல வர்றது உங்களுக்கு முழுமையாக புரியும். சனி பகவான் மந்திரம் சொல்லிக் கொடுக்கும்போது அவர் என்ன மந்திரங்கள் சொல்லித்தரார், ராசிக்கு என்ன ரகசியமான மந்திரம் சொல்லித்தரார் அப்படிங்கிறது முக்கியம். ரகசிய மந்திரம்னு பேர். ரகசிய மந்திரம் யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடியது கிடையாது. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த மேஷராசி உள்ளே போய் அந்த ரகசிய மந்திரத்தை கேட்பவர்களுக்கு ஒரு புண்ணியம். அதனால் அந்த ரகசிய மந்திரம் என்ன, அந்த ராசிக்கான ரகசிய மந்திரம் என்ன, ஸோ நம்ம என்ன சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த வக்கரகதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வக்கர பலன்கள். மகர லக்னம் என்றால் முயற்சி ஸ்தானத்தில் வக்கர நிகழ்வு. மகர ராசி என்று சொல்லும்போது எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடியதாக இருக்கும்.
அந்த மாதிரி நீங்கள் பலன்களை எடுத்துக்கொண்டால் நல்லது. இந்த 138 நாட்கள் 138 இது ரொம்ப முக்கியமானது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கரகதி, இந்த வக்கரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவும் சனி, மற்ற கிரகங்கள்லாம் பயப்பட மாட்டாங்க, சனி பகவான்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. மகர ராசிக்காரர்கள் பயப்பட மாட்டாங்க. ஏன்னா மகர ராசி கும்பராசிலாம் சனி பகவானுடைய ஓன் ஹவுஸ், சொந்த வீடு. அதனால் அந்த அளவுக்கு சில பேருக்கு பயம் இருக்காது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு பயம் இருக்காது. எல்லாம் பார்த்துக்கலாம், சனி பகவான் டபுள் காட்டு போட்டு பக்கத்தில் படுத்திருந்தா கூட எனக்கு பிரச்சனையே இல்லை அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. டபுள் காட்டு போட்டு படுத்தா கூட எனக்கு பிரச்சனையே இல்லையே அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. சரி, ரைட், ஓகே, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை, சரி பார்த்துக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை, முதல் விஷயம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக உங்கள் முயற்சிகளில் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோகத்தை இழந்தவர்களுக்கு மீண்டும் உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஓரளவுக்கு நிறைய நல்ல பேர் இருக்கும், புகழ் இருக்கும், நிறைய நல்ல சூழ்நிலைகள்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். கடனிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். கடன் இல்லாமல் கடனிலிருந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வரக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் வரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மாணவ மாணவிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா படிப்பு சம்மந்தமானது, மந்தப்போக்கு இருந்தாலும் நல்லா படிக்கணும், நல்ல அந்த வைராக்கியம் இருக்கும், படிக்கணும், அடுத்த லெவலுக்கு போகணும். படிப்பு இல்லாத சில தொழில்களெல்லாம் இப்போ ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரணும்னு சொல்லி நல்லா வருவாங்க. குடும்ப உறவுகளில் உள்ள பகைகள் நீங்கும். பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தால் இக்காலகட்டத்தில் பாகப்பிரிவினையால் கைகூடும். பாகப்பிரிவினை மகர ராசிக்கு தற்போது இந்த 138 நாள் அந்த பாகப்பிரிவினை அப்படிங்கிறது வரக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, தப்பு இல்லை. குடும்பத்தில் புதிய வரவு உண்டு. புத்திர பாக்கியத்தில் காத்திருப்பவர் புத்திர பாக்கியம் உண்டு. குழந்தை இருக்கிறவங்களுக்கு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. புதிய நட்பு வட்டாரங்கள் அமையும். புதுசாக நியூ ஃப்ரெண்ட்லி, நியூ ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் இதெல்லாம் கண்டிப்பாக வரும். வருமானம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு வருமானம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஓய்வே இருக்காது. காலையில் 5 மணிக்கு எழுந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், 4:30 மணிக்கு எழுந்திருக்கிறாங்கன்னு சொன்னால் இரவு 8:30 மணி வரைக்கும் ஓச்சல் இருக்காது. வேலை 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 வேலை, வேலையிலேருந்து வந்தோம்மா வீடு, வீட்டிலேருந்து வந்தால் குழந்தைங்க, படிப்பு, டியூஷன் எடுக்கிறது, போகிறது வர்றது நிறையா இருக்கும். தந்தையோடு சற்று கருத்து வேறுபாடுகளில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மறுமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு இக்காலகட்டம் நிச்சயமாக இரண்டாவது கல்யாணம் நடக்கும்.
இளைய சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தால் சற்று பாதிப்புகள் உண்டு, கவனமாக இருந்துக்கோங்க. சிலருக்கு எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். திருமணம் மறுமணத்தை பற்றி சொல்லியிருக்கேன். விவாகரத்து சம்பந்தமான விஷயங்கள், விவாகரத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் கேஸ் பதிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் இந்த 138 நாளில் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. திரும்ப கேஸ் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சில பேர் வாய்தாக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் வரும். சொத்து சம்பந்தமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது பூர்வீக சொத்து விற்று அதை வந்து பாக பிரிவினை அந்த மாதிரியான சில சூழ்நிலைகள்லாம் உண்டு. பெண்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய, வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. பெண்கள், நான் நம்ம ஏன் வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்கன்னு மகர ராசிக்கு சொல்கிறேன்னு, வேலைக்கு போகிறீங்க, பாவம் நீங்கள் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகிறீங்க. பஸ்ஸில் வேலைக்கு போகிறவங்க இருக்கீங்க, டூ வீலரில் வேலைக்கு போகிறவங்க இருக்கீங்க. இந்த டூ வீலரில் வேலைக்கு போகிறவங்க இந்த 138 நாள் தயவு செய்து நான் சொல்கிறத கொஞ்சம் தைரியமாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. என்னென்ன உங்களுக்கு தயவு செய்து கால் எட்டுற வண்டியாக வாங்கி வச்சுக்கோங்கங்க. ஏன்னா ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியும் அப்படியும் தடுமாறுறாங்க. நான் நிறையா இடத்துல பார்க்குறேன், தடுமாறுறாங்க. இப்படியும் காலை விட முடியல, இப்படியும் காலை விட முடியல. இப்போ நேராக ஓட்டின்னு போனாலும் ஓட்டின்னு போனே தவிர காலை கீழே வைக்கிறதுக்கு தடுமாறுறாங்க. சீட்டு எட்ஜில் உட்காந்துக்கிறாங்க. முழுசாக ஃபுல்லாக முக்காடு போட்டு அந்த கண்ணு மட்டும்தான், இது மட்டும்தான் அப்படியே தெரியும், இந்த கண்ணு மட்டும்தான். அது எந்த இடத்துல இப்போ வண்டி வாகனங்களை கவனமாக இருங்க. கீழே இன்றைக்கி காலையில் கூட இந்த இது இப்போ வக்கர நிவர்த்தி இது பண்ணும்போது கூட இன்றைக்கி காலையில் கூட ஒரு விபத்து பார்த்தேன். ஒரு பெண் வந்து ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது, வேலைக்கு போகக்கூடிய பெண்ணாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருத்தமாக இருந்தது. என்னடா இது, அவங்க கீழே விழுந்து நல்ல அடி அவங்களுக்கு. அதனால் எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களுக்கு சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன். உங்களுக்கு கால் எட்டக்கூடிய வண்டியாக வாங்கிக்கோங்க. உங்களுக்கு க்ரிப்பாக இருக்கிற வண்டியை வாங்கி வச்சுட்டு ஓட்டுங்க. உங்களுக்கு எது சௌரியமோ அதுபடி நீங்கள் செஞ்சு ஓட்டுங்க. சில பேர் கால் ஊன முடியாமல் தடுமாறி கீழே சாய்ஞ்சு பக்கத்தில் இருக்கிறவன் மேலே விழுந்து அவன் சாதாரணமாகவே சாய மாட்டான், அவன் இன்னொருத்த மேலே சாஞ்சு அவன் விழுந்து பிரச்சனைகள் வரும். பார்த்துக்கோங்க. இதெல்லாம் இந்த 138 நாட்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. 5 வாரமாவது தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. டைம் கிடைக்கும்போது சனி பகவானுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சேர்த்து பாலபிஷேகம் பண்ணுங்க. நூதன வஸ்திரம் என்று சொல்லக்கூடிய புது வஸ்திரம், வேஷ்டி துண்டு தானம் கொடுங்க. தீபம் ஏற்று, எள்ளு தீபம் ஏற்றுங்க. இழுப்பெண்ணெயில் விளக்கேற்றுங்க. நல்லா சந்தோஷமாக இருங்க, தன்னம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. பெண்கள் ரொம்ப தைரியமாக இருங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருங்க.
ஹோட்டல், கடை இந்த மாதிரி வச்சுருக்கிறவங்கெல்லாம் நல்ல ஓரளவுக்கு நல்ல ஆதாயம், நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். தைரியத்துடனும் தன்னம்பிக்கையோடையும் இருங்க. முக்கியமாக காதலிப்பவர்கள் மிகுந்த தன்னம்பிக்கையோடு இருங்க. கண்டிப்பாக நீங்கள் நான் லவ் பண்ணுறவன் என்கிட்ட வருவானா, என்னை வந்து பார்ப்பானா, என்னை கல்யாணம் பண்ணிப்பானா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தால் அந்த சந்தேகம்லாம் படாதீங்க. கண்டிப்பாக உங்களை கல்யாணம் பண்ணிப்பான். சரிங்களா? வாழ்க வளமுடன்.